வீடியோ போடுறாங்க. நாம ஏன் பொறுக்காது? அது கொஞ்சம் வச்சுட்டு வா, கொஞ்சம் வரேன்.
நான் தம்பு இருக்கு, பேசுறதுக்கு இருக்கு. அவங்க வீடியோ போடுறாங்க.
இப்போ வந்து அந்த வெங்காயம் வெங்க வெங்காயம் தக்காளி பட்டை கிராம்பு எல்லாம் வதங்கிடுச்சு பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து இந்த நேரத்தில் வந்து மசாலுக்கு போடணும்.
குண்டா
மசாலா நல்லா இளஞ்சூட்டாக எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கு. அதை அப்படியே போட்டுருவோம்.
சின்ன குண்டான்ல கீழே வச்சு கொஞ்சம் வச்சு பெரிய குண்டான ஏத்து. இந்த இங்கே ரெண்டு குண்டா இருக்குது தானே.
நம்ம இறக்க போகிறப்ப இந்த மல்லித்தழை போடணும். மல்லித்தழை
இந்தா இது ஊற்றி இதில் ஊற்றி
இப்போ வந்து
அந்த கொட்டையை எடுத்து.
ம் போடுங்க போடுங்க. ம். அப்புறம் என்ன போறியா? இது மட்டனு
மட்டனில் பீஃபு,
பீஃபு. ஆ ஓகே.
இதான் பீஃப், அது போடுறோம்.
நல்லா மஞ்சள் பொடி போடு.
இப்போ இந்த இதில் இருக்கக்கூடிய தண்ணி இறங்கும்.
ம். ஐயா.
இந்த சட்டி அடியெல்லாம் பிடிக்காது, அதனால் பயப்பட தேவையில்லை.
ஆ.
எண்ணெயும் அதிகமாக பிடிக்காது.
வறுத்த உடனே ம- மனம் கப்புன்னு இருக்கா?
ஆமாம் ஆமாம், சாறு ஓடுது. நல்லா அப்படி வதக்கிட்டு இதில் வந்து கரெக்டாக ரெண்டு ஸ்பூனு மிளகா பொடி, கறி மசாலா பொடி ரெண்டு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில்.
மட்டன் மசாலா அது ஒரு ரெண்டு ஸ்பூனு. மற்றதெல்லாம் கடை கடையில் வாங்குறதுல எல்லாமே சீரகம், மிளகு எல்லாமே க எல்லாமே அதில் வந்து சேர்ந்துருக்கும். அழகா. இப்போ அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றிடுவோம்.
மட்டன் பிளேட்டை பிளாட்டையே தூக்குதே வாசனை மட்டன் வாசனை.
ஆ அவ்வளோதான். இது நல்லா வெந்து இப்போ நம்ம வேகட்டும். இது நல்லா வெந்து ஃபினிஷிங் பண்ணுறப்போ உங்கள்கிட்ட அதை காமிச்சிடுறோம். அதோட ம முடிச்சுக்கிடுவோம். இப்போ அவ்வளோதான். இது சிம்பிள். எவ்வளோ சீக்கிரத்துக்கு செஞ்சாச்சு பார்த்தீங்களா? ரெடி ஆயிடுச்சு. ஒன்று வேகிறதே நமக்கு டைம். ஓகே.